வணக்கம், நான் உங்க கிரி Hydra. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிளிநொச்சியில உதயநகர் கிழக்குன்ற ஒரு இடத்துல இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் பரப்பு காணி வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் உறுதி காணி கொஞ்சம் அவசரமாக விற்க இருக்குதுங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி ஹாஸ்பிட்டல்லேருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் வரும் இதுலேருந்து கிளிநொச்சி ஹாஸ்பிட்டல். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணி விற்க இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணிக்கு உள்ளே போயிட்டு உள்ளுக்கு என்னென்ன இருக்குன்னு பார்த்துலாம். இந்த காணிக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே காணிக்கு முன்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்ட் ஒன்றுமே இருக்குதுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃபுல்லாக மதில் எல்லாம் கட்டியே இருக்குது. இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு நேராக முன் ரோட்டால் வந்தாலே இந்த காணிக்கு வந்து சேர்ந்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணிக்கு உள்ளே போயிட்டு உங்களுக்கு என்னென்ன இருக்குன்னு பார்த்துலாம். Let's go. Hydra இப்படியே இந்த காணிக்கு உள்ளே வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சோள மாதிரி தாங்க இருக்கும். டெண்டரை பரப்பண்டாலே உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் குட்டி காணி தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டுற அதுகளுக்கெல்லாம் பெருசான பிரச்சனை இருக்காதுங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வீடு. இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு திட்ட வீடு தாங்க. அதால் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரூம் இருக்குது, முன்னுக்கு ஒரு ஹோல் இருக்கும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சன்செட் அதெல்லாம் இறக்கியிருக்காங்க. வீடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பூச்சி வேலையெல்லாம் முடிஞ்சு வடிவாக வந்து பார்த்தீங்கன்னா நீல கலர் பெயிண்ட் அடித்து வீடு நீட்டாக தாங்க இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பைப் லைனிங் எல்லாமே செஞ்சு வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கம்ப்ளீட்டாக அப்படியே வேலை முடிச்சிருக்காங்க. மற்ற வந்து பார்த்தீங்கன்னா இதாங்க வீட்டுக்கு முன்பக்கம். முன்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு தென்னை மரம் இருக்குது. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி தென்னை மரம் தான் இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீட்டாக வச்சிருக்கக்கூடிய மாதிரி தென்னை மரம் இருக்குது. அப்படியே எங்கால பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாமரம் ஒன்றுமே இருக்குதுங்க. மாமரம் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குட்டியாக இருக்குது. Hydra இந்த காணியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணிக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையுமே இருக்காது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது அடியில் குழாய் கிணறு அடிச்சிருக்காங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா குழாய் கிணத்துலேருந்து தண்ணியை வந்து அப்படியே டேங்குக்கு ஏறி தான் உங்களுக்கு வீடு ஃபுல்லாக சப்ளை ஆகும். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணி உறுதி காணியாக தாங்க இருக்குது. அதால் வந்து பார்த்தீங்கன்னா உடனே உங்களோட பேருக்கு மாற்றி கொள்ளலாம். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணியோட விலை என்னன்னு கேட்டிங்கன்னா எழுபத்தஞ்சு லட்சம் ஓனர் சொல்கிறாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஓனரோட நம்பர் உங்களுக்கு கீழே தந்துடுறேன். அவருக்கே கால் பண்ணி கேட்டுட்டு என்ன மாதிரி ப்ரைஸ் அதுகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி குறைச்சி கேட்டு கதைச்சு கொண்டுட்டு நீங்கள் காணியை வேண்டிக் கொள்ளலாம். இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த video வைன் பண்ணிக்கிறேன். See you, tata, bye bye. உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட காணியல் வீடுகள் அதுகளை விற்கணுமா இருந்தீங்கன்னா கீழே தெரியுது என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட காணியல் வீடுகள் அதுகளை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே ப்ரொமோஷன் பண்ணி தரேன். See you, tata, bye bye.